தனியார் கல்குவாரியில் வெடி விபத்து, உடல் சிதறி நான்கு தொழிலாளர்கள் பலியான சோகம். விருதுநகர் மாவட்டம் காரியாபட்டி அருகே தனியார் கல்குவாரியில் ஏற்பட்ட பயங்கர விபத்தில் சிக்கி நான்கு பேர் உடல் சிதறி உயிரிழந்துள்ள சம்பவம் பெரும் பரபரப்பையும் அதிர்ச்சியையும் ஏற்படுத்தியிருக்கிறது. இந்த நிலையில் கல்குவாரியை நிரந்தரமாக மூடக்கோரி அந்த பகுதி கிராம மக்கள் சாலை மறியல் போராட்டத்தில் ஈடுபட்டு வருகின்றனர். விருதுநகர் மாவட்டம் ஆவியூர் அருகே கீழ உப்பிலிகுண்டு கிராமத்தில் செயல்பட்டு வரும் தனியார் கல்குவாரியில் திடீர் வெடி விபத்து ஏற்பட்டு நான்கு பேர் வரை பலியானதாக தகவல்கள் வெளியாகியிருக்கிறது. அந்த கல்குவாரி அருகே உள்ள கடம்பன்குளம் கிராமத்தைச் சேர்ந்த ஊர் மக்கள் கல்குவாரியை மூட வலியுறுத்தி மதுரை தூத்துக்குடி தேசிய நெடுஞ்சாலையில் சாலை மறியல் போராட்டம் நடத்தி வருகின்றனர். விருதுநகர் மாவட்டத்தில் காரியாபட்டி அருகே ஆவியூர் கீழே ஒப்பீடுகுண்டு சாலையில் சேது என்பவருக்கு சொந்தமான தனியார் கல்குவாரி செயல்பட்டு வந்துள்ளது. இந்த குவாரியில் ஜல்லிக்கட்டு, எம்சன் போன்ற பொருட்களை பாறைகளிலிருந்து உடைக்கப்பட்டு வருவதாக கூறப்பட்டது. இந்த நிலையில் பாறைகளை உடைப்பதற்காக கல்குவாரியில் வெடிமருந்துகள் பயன்படுத்தப்பட்டு வருகிறது. இந்த நிலையில் இன்று புதன்கிழமை அந்த கல்குவாரியில் பயங்கரமான வெடி விபத்து ஏற்பட்டிருக்கிறது. பாறைகளை உடைப்பதற்காக கொண்டுவரப்பட்ட வெடிமருந்துகளை வாகனத்திலிருந்து வெடிமருந்து வைக்கப்படும் கட்டடத்திற்கு மாற்றிய போது ஏற்பட்ட உராய்வு காரணமாக இந்த பயங்கர விபத்து ஏற்பட்டதாக முதற்கட்ட தகவல்கள் வெளியாகியிருக்கிறது. இந்த விபத்தில் வெடிமருந்துகளை இறக்கி வைத்த நான்கு பேர் உடல் சிதறி பலியானதாக தகவல்கள் வெளியாகியிருக்கின்றன. இந்த விபத்தில் மேலும் சில தொழிலாளர்கள் சிக்கியுள்ளதால் உயிரிழப்பு அதிகரிக்கலாம் என அஞ்சப்படுகிறது. மேலும் வெடிமருந்து வைக்கப்பட்டிருந்த கட்டிடம் அருகே இருந்த இரண்டு வாகனங்களும் முற்றிலுமாக சேதமடைந்திருக்கிறது. மேலும் இந்த விபத்தின் போது அந்த பகுதியை சுற்றியிருந்த சுமார் இருபது கிலோமீட்டர் தூரம் வரை அதிர்வுகள் ஏற்பட்டு வீடுகள் சேதமடைந்துள்ளதாகவும் தெரிவிக்கப்படுகிறது. இது தொடர்பான சிசிடிவி காட்சிகளும் வெளியாகி பரபரப்பை ஏற்படுத்தியிருக்கிறது. விபத்தில் சிக்கியுள்ள தொழிலாளர்களை மீட்கும் பணியில் முப்பதுக்கும் மேற்பட்ட தீயணைப்பு வீரர்கள் ஈடுபட்டு வருகின்றனர். வெடிமருந்துகள் இன்னும் அங்கே இருப்பதால் எப்போது வேண்டுமானாலும் மீண்டும் ஒரு விபத்து ஏற்படலாம் என்ற அச்சமும் நிலவி வருகிறது. இந்த அதிர்வால் கடம்பன்குளம் கிராமத்தில் வீடுகள் சேதமடைந்து சிலர் காயமடைந்திருக்கக்கூடிய நிலையில் அந்த கிராம மக்கள் போராட்டத்தில் ஈடுபட்டிருக்கின்றனர். இதனால் ஐந்து கிலோமீட்டர் தூரத்திற்கு வாகனங்கள் அணிவகுத்து நிற்கிறது. உயிருக்கு உத்தரவாதம் இல்லாத நிலையில் அந்த கல்குவாரியை நிரந்தரமாக மூட வேண்டும் என கிராம மக்கள் கோரிக்கை விடுத்து சாலை மறியலில் ஈடுபட்டு வருகின்றனர்.